எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
സിയ ഇതിന് മാധവന്റെ ഹെൽപ്പ്
മിണ്ടിയാ കരയുന്ന മാധവനോടോ?
Ask him nicely.
Sure. ലളിതമായ നിമിഷങ്ങളിൽ.
அடுத்த வாய்ப்பில் உங்களை மிகப்பெரிய அளவில் நாங்கள் சந்திக்கிறோம். இந்த அடுத்த வாய்ப்பில் உங்களை மிகப்பெரிய அளவில் நாங்கள் சந்திக்கிறோம். இந்த 52 மாதாந்திர கருத்தரங்கத்துடன் கூடிய 5ஆம் ஆண்டு 5 நாள் ஜோதிட திருவிழா இன்னைக்கு நிறைவடைது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்புறம் எங்களுக்கு இப்போ தான் தூக்கம் வர போகுதுன்னு நான் நினைக்கிறோம். ஸோ அதுக்கான ஒரு நிறைவான தருணத்தில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை சிறப்பாக பண்ணிட்டுன்ற ஒரு மகிழ்ச்சியில் இந்த நாளை வந்து இத்தோட நிறைவு பண்ணுறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். முத்துப்பாண்டியா மேடைக்கு வாங்க. சௌமி, மஞ்சு வாங்க. கதிர் சார். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களது நன்றி, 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 நன்றி தவிர சொல்ல வார்த்தை இல்லை. அற்புதமான ஒரு தருணத்தில் மீண்டும் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
சேவற்கொடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா. தமிழருக்கு முப்பாட்ட முருகன் தான், இந்த முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான். காட்டுக்குள்ள நடமாடி நாட்டுக்குள்ள முடிசூடி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா. நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா. தெருக்கூத்து தமிழனுக்கு முதலாட்டம், புலிவேஷம் எங்களுக்கு புகழ் கூட்டும். பிறந்தான் கந்தனுக்கு தாய்ப்பாலு, சுரனையும் சுடுக்கெடுத்தான் நம்மாளு. வேடனடா வேட, இவன் தணிகை மலை நாட. வீரனடா வீர, நான் கந்தனுக்கு பேர. ஆதி தமிழன் ஆண்டவனானான், மீதி தமிழன்.
நிர்வாகக்குழு, சேவைக்குழு நண்பர்கள் மேடைக்கு வாங்க. ஒன்று கொடுக்க மறந்துட்டேன், கொடுத்துட்றேன். வேல் கொடுக்கல, ஸோ உங்களுக்கு கொடுக்கணும். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சாப்பாடு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தர்மசாஸ்தா பொறுத்தவரையிலும் எப்பவுமே நிறைவோடு தான் அனுப்புவோம். ஸோ எல்லாம் சாப்பிட்டு போங்க, வந்தவங்கெல்லாம் சாப்பிட்டு போங்க. இந்த மண்டபத்தை நமக்கு கொடுத்த நம்மளது பாபாயம்மாள் நிறுவனத்துடைய நிர்வாகிகள் அண்ணன் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவங்க ஒரு 5 நாள் நம்ம கூடவே இருந்து ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நமக்கு வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு நமக்கு ஒரு நிகழ்ச்சி நிறைவாக பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நான் எல்லா உதவிகளும் கேட்கும்போது எல்லாம் அவங்க எல்லாம் அவங்கவுங்களுக்கு உண்டான அந்த ஆட்களை வந்து அவங்களே நிர்ணயித்து அற்புதமான ஒரு விழாவை இந்த 5 நாள் சிறப்பாக நடத்துவதற்கு உதவி புரிந்த அண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயவின் சார்பாக ஒரு பொன்னாடை போட்டு சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். வாழ்த்துக்கள்.
நாம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும் இந்த உலகம் நம்மள பேடாக்குது. காட்டுறேன்.
ஒளி அமைப்பு செய்த LED screen நண்பர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அதே போல 5 நாட்களாக நமக்கு ஒளி அமைப்பு தந்த ராசி ஆடியோஸ் அன்னார் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். டெக்கரேஷன் செய்த அன்னார் அண்ணா மேடைக்கு வாங்க. உணவு சமைப்பாளர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 5 நாள் அற்புதமான ஒரு உணவை எங்களுக்கு சமைத்து கொடுத்த உணவு சமையல் சரவணன் அண்ணா அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். உங்களுக்கு வாங்க வாங்க அண்ணே.
அது
பெரிய சும்மா திமிர காட்டி எகிராத. ஆர்ஐபி ஆர்ஐபி உனக்கு போஸ்டர் உண்டு. பெரிய பெரிய சும்மா திமிர காட்டி எகிராத. ஆர்ஐபி ஆர்ஐபி உனக்கு போஸ்டர் உண்டு மறக்காத. குட்டாகதா இருந்த லேட்டா வினாகனி பாத்தா எங்க நீ போனாலும் பொம்பளை இருந்தாலும் பொட்டால கட்டுவண்டா. பத்தாதுடா உனக்கு சுகாதுடா பேரு கேட்டா துப்பாக்கி பீரங்கி மொத்தமா வந்தாலும் ஒன்னால சம்பவம்டா. இறங்கும் செதறட்டும், இவன் பேர் முழங்க கலகட்டும், பொடுசுங்கெல்லாம் கதறட்டும், விசில் பறக்கட்டும், நரகத்துக்கே தெரியட்டும், அந்த எவனுக்குமே புரியட்டும். Give me some of that, give me some of that, give me some of that.
காட்டுறேன். அது.
Oraya gidebilirsen ama oradan sen sıkmayacaksın.
நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், சேவைக்குழு உறுப்பினர்கள் வந்து வேல் வாங்கிட்டு போயிருங்க.
ஒன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னம்னா அதையே திருப்பி வச்சுக்கலாங்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, மனமே.